அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து புடலங்காய் கூட்டு, வெண்டைக்காய் குழம்பு, கொஞ்சமாக தண்டு இருக்குது. ஸோ தண்டு வச்சும் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுக்கு வந்துட்டு தேங்காய் காய் மூடி எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக சோம்பு, மூணு பச்சை மிளகாய் இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். புடலங்காய் கூட்டுக்கு தான். நான் பொரியலுக்கும் கூட்டுக்கும் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம் ரெண்டுத்துக்கும். கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். பொரியலுக்கு மூணு மிளகாய் போடுறேன். கூட்டுக்கு நான் போட மாட்டேன், ஸோ அதை அப்படியே வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கூட்டுக்கு நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பொரியலுக்கு தண்டு ஆட் பண்ணிக்கலாம். காய் வேகட்டும், கொஞ்சமாக தண்ணி இருக்குது அதுலேயே, அதனால் அதுபடி அது வேகட்டும். கூட்டுக்கு காய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு காய் வேக வச்சிடலாம். கூட்டுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க கடலைப்பருப்பை. கூட்டுக்கு நான் தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே ஊற்றினா ஒரு கொதி விட்டோம்னா போதும். தண்டு வதங்கிருச்சு, வெந்துருச்சு. நான் தண்டில் இன்னொன்று மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்னங்கிறது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்றேன். குழம்புக்குங்கிறதுனால கொஞ்சம் நான் பெரிய சைஸில் எடுத்திருக்கேன்.
ஏன்னா வளவளப்பு இருக்கும் கொஞ்சம், அதனால் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா நம்ம குழம்பு புளிக்குழம்பு வைக்கும்போது கரெக்டாக வந்துடும். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் இன்றைக்கி தண்ணியாட்ட வைக்கல, கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். அதனால தான் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். புளிக்குழம்பு கரைச்சி ஊற்றுறதுக்கு நான் கா மூடிக்கு கொஞ்சம் சேர்த்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். சீரகம் கொஞ்சோண்டு, கசகசா, சோம்பு கொஞ்சோண்டு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு ரெடி பண்ணலாம். நான் புளிக்குழம்பு வைக்கிறதுனால நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். நான் ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்றும் சின்ன வெங்காயம் நாலஞ்சும் நான் ஒன்று ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சு, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் ஃப்ரை ஆயிடுச்சு, போதும். இது சாப்பாடு வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பண்ண வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் உள்ளே இறங்கட்டும், அதுக்காக தான். கொஞ்சமாக தண்ணி விட்டு காய் வேக வச்சுக்கலாம். மசாலாலாம் உள்ளே இறங்கணும்ல, அதுக்காக லைட்டாக தண்ணி விட்டு ஒரு கொதி விட்டோம்னா போதும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேல் தாளிப்பு போட்டுக்கலாம்.
நான் கொத்தமல்லி அதில் போட்டுட்டேன். ஸோ அதில் இதாகிடு. தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் மூணை வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகு பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ப்ரௌனிஸ் கலர் வரட்டும். தாளிப்பை இது எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தாளிப்பில் நான் பெருங்காயத்தூள் போடுறேன். ப்ரௌனிஸ் கலரில் வந்துருச்சு. தாளிப்பை போட்டுக்கலாம். புளிக்குழம்பு ரெடி. தண்டு பொரியலை வந்துட்டு நான் இப்போ தயிர் ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு வேணுங்கிற தயிரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இனி உனக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் நல்ல
நீங்கள் தண்டு பொரியலாக சாப்பிட்றதோடவும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவனே இன்னும் சின்ன பையன்தான். அவன் ஸ்கூல்ல அவன் சமாதானப்படுத்த போறானா? நீங்க வேற.
தண்டை இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி நான். இன்றைக்கி லஞ்சு மதியம் சுட சுட சாதம்,
அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே வீட்டுல கல்யாண விஷயமே வரும்.
தண்டு தயிரில் போட்டது, புடலங்காய் கூட்டு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி சிம்பிள் vlogs பார்க்க என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.